Hello, hi, welcome back our channel. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்எஸ் ராஜமௌலி வந்து 1200 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. அது ஆப்பிரிக்காவில் வந்து கென்யா நகரத்தில் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு வரலாற்று கதையாகவும் இருக்கும். அதோட சேர்ந்து ஒரு இயற்கை காட்சிகள், அந்த காடுகளில் தான் நிறைய ஷூட்டிங்ஸ் நடக்குது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த படத்துக்கு ஏன் SSMB29 பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா, மகேஷ் பாபு வந்து 29வது படமாக இது. ஸோ அதனால வந்து தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு இருக்காரு இல்லைங்களா, அதனால வந்து SSMB29 பேர் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து அடுத்தது வந்து இதை பற்றி இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயக்குனர் ராஜமௌலி நடிகர் வந்து மகேஷ் பாபு கூட்டணியில் உருவாகக்கூடிய திரைப்படம் தான். பட்ஜெட் குறித்து இப்போ தகவல் வெளியாக இருக்கு. 1200 கோடியில் உருவாகும் அப்படின்னு தெரியுது. RR படத்துடைய பிரம்மாண்டமான வெற்றிக்கு அப்புறம் இயக்குனர் SS Rajamouli நடிகர் மகேஷ் பாபுவை நாயகனாக நடிக்க வச்சு புதிய படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இந்த படம் காசியோட வரலாற்றை பேசும் தொன்ம கதையா உருவாகி வருவதா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. இதற்காக பல கோடி ரூபாயில அவர் அமைத்த செட் சமீபத்துல சமூக வலைதளங்கள வைரலாச்சு. தற்போது படத்தின் படப்பிடிப்பு தென்னாப்பிரிக்காவில் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில 2 பாகமா உருவாகும். படத்துடைய பட்ஜெட் ரூபாய் 1200 கோடி இருக்கும் அப்படின்னு தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவல் உண்மையானிச்சுன்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய பட்ஜெட் திரைப்படம் அப்படிங்கிறது இதுவாக தான் இருக்கும்னு சொல்றாங்க. உலகம் முழுவதும் 130 மொழிகள்ல இந்த படத்தை வந்து வெளியிட திட்டமிட்டிருக்காங்க. ஹாலிவுட்டுக்கு இணையான வணிகமும் பெறலாம் அப்படின்னு கணிக்கப்படுது. 1200 கோடி ரூபாய் பட்ஜெட் படம். ஆத்தாடி, இத்தனை ஆண்டுகளை ரிலீஸ் ஆக இருக்குதா? ஷாக்கிங்காக இருக்குங்க. இயக்குனர் ராஜமௌலி நடிகர் மகேஷ் பாபு இயக்கத்தில் வந்து 29 SSMB 29 திரைப்படம் ஆப்பிரிக்கன் காடுகளை பின்னணியாக கொண்டு தயாராகி வருதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து 2027 வெளியாக இருக்குதுங்க. தற்போது படப்பிடிப்பு வந்து கென்யாவில் நடைபெற்றுட்டு இருக்குங்க. பிரியங்கா சோப்ரா தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. பிருத்திவிராஜ் சுகுமாரன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க இருக்காங்க. ராஜமௌலி இந்த படத்தை மிகவும் ரகசியமா வச்சிட்டு இருக்காரு. சமீபத்துல மகேஷ் பிறந்த நாள்ல முகம் தெரியாத ஃப்ரீ லுக் வெளியாகி நவம்பர்ல அப்டேட் என்று சொல்லி எதிர்பார்ப்ப கூட்டினாங்க. படத்துல கதை மற்றும் சமூக ஊடகங்கள்ல வதந்திகள் பரவினாலும் ராஜமௌலி எதையும் உறுதிப்படுத்தல மௌனமா தான் இருக்காரு. ஆப்பிரிக்க காடுகள்ல அதிக ஆக்ஷன் காட்சிகள் இருக்கும் என தெரியுது. மகேஷ் பாபு சூப்பர் ஹீரோவாக வருவார் என்று கூறப்படுது. இந்து புராண கதையையும் படத்துல இடம்பெற்றதா தகவல் தெரிவிக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தோம்னா தற்போது கென்யாவில் படப்பிடிப்பு நடக்குதுங்க. 1200 கோடி பட்ஜெட்ல பிரம்மாண்டமான சர்வதேச படமா இது உருவாக இருக்குது. ராஜமௌலி கென்யாவில இருந்தே மார்க்கெட்டிங் செய்ய தொடங்கியிருக்காரு. சமீபத்துல ராஜமௌலி SSMB29 படக்குழுவினருடன் கென்யா நாட்டுக்கு அமைச்சரவை செயலாளர் முசாலியா முதாடியை சந்திச்சாருங்க. ராஜமௌலி தன் படத்தின் சிறப்பு அம்சங்கள், படமாக்கப்படும் விதம், வெளியேற்ற திட்டம் ஆகியவற்றெல்லாம் வந்து அவரிடம் பேசியிருக்காரு. அதுல முசாலியா வந்து ராஜமௌலியை பாராட்டி சமூக ஊடகங்கள்ல பதிவிட்டிருக்காரு. உலகின் சிறந்த இயக்குநர்கள்ல ராஜமௌலி ஒருவர் அப்படின்னு புகழ்ந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவர் போட்டுள்ள பதிவுல போட்டிருக்காரு, ஒரு பதிவு போட்டிருக்காரு.
உலகின் சிறந்த இயக்குநர்ல ஒருவரான ராஜமௌலிக்கு கென்யா மேடையாக அமைந்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரசிகர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய அளவுக்கு அவர் இந்த படத்தை செய்வாரு. 2 தசாப்தங்களாக இயக்குநராக இருக்கும் ராஜமௌலி அற்புதமான காட்சிகள், கதை சொல்லும் திறன், கலாச்சார பாரம்பரியங்களை பிரதிபலிக்கும் படங்களை உருவாக்கியிருக்காரு. அவர் தனது 120 பேர் குழு கொண்ட படத்திற்காக வந்து கென்யாவை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆப்பிரிக்க காட்சிகளை 95% கென்யாவில் தான் படமாக்கப்பட்டு இருக்கு. ஆசியாவுடைய மிகப்பெரிய படமாக இது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 120 நாடுகள்ல, அதாவது 120 130 நாடுகள்ல பிரம்மாண்டமா வெளியிட இந்த படத்தை வெளியிட திட்டமிட்டிருக்காங்க என்று முசாலியா ட்விட்டர்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த சந்திப்பின் மூலம் SSMB29 படத்திற்கு உலக அளவில் விளம்பரம் தொடங்கியிருக்கு. இந்திய திரையுலகில் உலக புகழ் பெற்றவர் தான் SS Rajamouli அவர்கள். பாகுபலி, RRR போன்ற படங்களாலும் அவர் ஹாலிவுட்ல கூட பெரும் பெயரை பெற்றிருக்காருங்க. தற்போது அவர் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவோட சேர்ந்து SSMB29 என்னும் மிகப்பெரிய படத்தை இயக்கி வந்துட்டு இருக்காருங்க. இது மகேஷ் பாபுவின் 29வது படம் அப்படிங்கிறதுனால SSMB29 என்று பெயர் சூட்டப்பட்டிருக்குங்க. அதிகாரப்பூர்வமாக கதை வெளியிடப்படலை. ஆனால் இது ஒரு ஆப்பிரிக்கன் ஜங்கிள் அட்வென்ச்சரா படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகேஷ் பாபு ஒரு அர்ச்சியாலஜிஸ்ட், எக்ஸ்பெலர் அண்ட் வந்து பார்த்தோம்னா அடையாளம் கண்டுபிடிக்கப்படும் இடத்துல நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவரோட பாத்திரம் வந்து லார்ட் ஹனுமான் போல சக்தி வாய்ந்த சாகசம் நிறைந்ததாகவும் இருக்கும் அப்படின்னு ராஜமௌலி குறிப்பிட்டிருக்காருங்க. படப்பிடிப்பு இடங்கள் பார்த்தோம்னா படப்பிடிப்பு பெரும்பாலும் ஆப்பிரிக்க கண்டத்துல தான் நடந்துட்டு இருக்கு. முக்கியமா கென்யா, மசாய் மாரா, அம்போசெலி, சவானா பகுதிகளில் நடந்துட்டு இருக்கு. டான்சானியா, தென் ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகள்ல பிரம்மாண்டமா படமாக்கப்பட்டிருங்க. ஆப்பிரிக்காவின் சவானா, சிங்கங்கள், ஜிப்ராக்கள், யானைகள் அடர்ந்த காடுகள் போன்ற காட்சிகள் இயற்கையாகவே கதையில பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. மகேஷ் பாபு ஹீரோ, சாகச வீரரா இருக்காரு. பிரியங்கா சோப்ரா ஜோனல்ங்கிறவங்க வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அண்ட் பிருத்திவிராஜ் சுகுமார் வந்து வில்லன் அல்லது முக்கிய இடத்துல நடிக்க செய்திகள் வெளியாயிருக்கு. படக்குழு பார்த்தோம்னா இயக்குனர் தான் வந்து இயக்குனர் யார் அப்படின்னா SS Rajamouli. எழுத்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயேந்திர பிரசாத். இசை வந்து MM கீரவாணி. ஒளிப்பதிவு வந்து PS Vinod. தயாரிப்பு வந்து KL Narayana. Budget பார்த்தோம் அப்படின்னா இந்த படம் வந்து 1200 கோடி செலவுல உருவாக இருக்குதுங்க. இது இந்திய சினிமாவில் இதுவரையும் எடுக்கப்பட்ட மிகவும் அதிக செலவுள்ள படங்கள்ல இதுவும் ஒன்றா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த படம் 120 நாடுகள்ல ஒரே நாள்ல வெளியிடப்பட போகுது. இந்திய திரையுலக வரலாற்றில் இது மிகப்பெரிய அளவில் வெளியிடப்படும்னு முதல் படம் அப்படின்னு சொல்றாங்க. ஹாலிவுட் ஸ்டைல் வேர்ல்டு வைட் ரிலீஸ்ன்னு திட்டம் செய்யப்பட்டிருக்கு. படத்துடைய தற்காக வெளியீட்டு செய்தி வந்து 2027 மார்ச் 25 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா 2026 டீசரை வெளியிட்டுருவோம், ஃப்ரீ லுக் டீசர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தோடைய தலைப்பு வந்து படத்திற்கு தற்காலிகமாக குளோபிட்ரோட்டர், அதாவது உலகம் சுற்றுபவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இறுதி பேரை ராஜமௌலி அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து இந்தியன் இண்டியானா ஜோன்ஸ் போல இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. சாகசம், வரலாற்று மர்மங்கள், இயற்கையின் சக்தி இவையெல்லாம் கதையின் மையமாக இருக்கும். ஹாலிவுட் டெக்னீஷியன்களும் ஆப்பிரிக்க லொகேஷன்களும் சேர்ந்து இந்திய சினிமாவை உலக தரத்தில் உயர்த்தும் வகையில் உருவாக போகுது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த படம் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஹீரோ மகேஷ் பாபு, ஹீரோயின் பிரியங்கா சோப்ரா இந்த படத்தில் உலக அளவில் இந்திய சினிமாவுக்கும் புதிய மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் வந்து thank you for வாட்சிங் my channel.